சங்கீதம் 27:8 வசனம், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தை தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் சொல்றாருங்க, என் முகத்தை நீ என்ன பண்ணு, தேடு. ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவருடைய முகத்தை தேடி இருக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லலாமா? எல்லாருமே ஆமென் சொல்லுங்க. நீங்க எல்லாம் தேடி இருக்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்ககிட்ட இருக்கும் பொழுது அவருடைய முகத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கிற தேவ பிள்ளைகளா காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர்கிட்ட தாவீது சொல்றாரு, நமக்கு ஒரு குறை என்ன பொழுது நம் தாய் தகப்படத்துல, மம்மி டாடி நீ நல்லா படிச்சுட்டா எனக்கு நான் என்ன தரேன், நீங்க கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க இல்லையா, எனக்கு சைக்கிள் வாங்கி தரேன் நீங்க இல்லையா? அப்போ எப்படி ஒரு பிள்ளை தன் தாய் தகப்பங்கிட்ட கேட்கறது போல ஆண்டவர் சொல்றாரு, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே. ஆண்டவர் தாவீது ஆண்டவர் கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே உங்க முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, நான் தேட வந்திருக்கிறேன்ப்பா, என் இருதயத்தை நீங்க என்ன பண்ணுங்க, சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்கப்பா. நான் துக்கமா இருக்கிறேன், நான் கவலையா இருக்கிறேன், எனக்கு எதிராளி என் குடும்பமே இருக்கு, என் எதிராளி என் நண்பர்களே இருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி எனக்கு அநேக ஆபத்துகள் காத்திருக்குதப்பா, அநேக எதிரிகள் எனக்கு முன்பாக இல்லை, ஆனா பின்னாடி இருக்கிறாங்க, அதிலிருந்து என்னை நீங்க என்ன செய்ய போறீங்க, மீட்க போகிறீங்க என்று கர்த்தரிடத்துல நம்ம வாஞ்சியோடு கர்த்தருடைய சமூகத்துல நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் அதுக்கு பதில் கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு வல்லவராயிருக்கிறார், அவர் நல்லவராயிருக்கிறார். அவருடைய முகத்தை நம்ம முதலாவது என்ன செய்யணும், தேடணும். அவருடைய முகம் எது? அவருடைய வார்த்தை. அவருடைய முகம் எதுங்க? அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை நீங்க உணரும் பொழுது, கேட்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோட இருக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். அங்க பாருங்க, அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது 10வது வசனம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஏசப்பா நமக்கு என்ன சொல்றாரு பாத்தீங்களா? மகனே, நீ என்ன நம்பி வந்த, என்ன பண்ண, என்ன நம்பி நீ வந்திருக்கிற, என்ன நோக்கி நீ பார்த்திருக்கிற, இந்த உலகத்துல உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் என்ன பண்ண போகிறேன், உன்னை சேர்த்து கொள்ளுவேன். அப்ப சேர்த்து கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல தாய் தகப்பன் நம்மளை கைவிட்டா எவ்வளவு வேதனை, எவ்வளவு துக்கம், எவ்வளவு வேதனை இல்லையா? கண்ணீர்கள், போராட்டங்கள் இப்படி அநேகமா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றார் அந்த இடத்துல, மகனே மகளே, எதை குறித்து நீ கவலை படாத, வேதனை படாத, என்னை நோக்கி நீ பார்த்த, உன் தாய் உன் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை என்ன பண்ண போகிறேன், சேர்த்துக்க போகிறேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று ஏசப்பா இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. அப்ப ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையில நமக்கு என்ன கிடைக்குதுங்க? ஜீவன் கிடைக்குது, சமாதானம் கிடைக்குது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் நிமித்தமாய் கர்த்தர் நம்மளை தேற்றுகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, இந்த நாளெல்லாம் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்தார், பலனை கொடுத்தார், தாங்கினார், தப்புவித்தார், சுமந்தார். இப்படி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காய் நாம் கர்த்தரை நோக்கி நாம் என்ன பண்ண போகிறோம், ஆராதிக்க போகிறோம், ஸ்தோத்தரிக்க போகிறோம். அவருடைய கிருபை நம்மளை என்ன பண்ண போகிறது, தாங்குகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நமக்குள்ள வாசம் செய்கிற நம்ம தகப்பனா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.